Welcome back to Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, சூப்பரான பளபளன்னு மின்னக்கூடிய ஐம்பொன் இயரிங்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான ஒரு வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான லீஃப் டிசைன் உள்ள ஐம்பொன் இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த இயரிங்ஸ் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. டூ நைன்டி ஃபைவ் ருபீஸ் வரும், இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா வரும். வேணுங்கிறவங்க எதுவுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது கூட சேர்ந்த நிறைய லீஃப் டிசைன் உள்ள ஜிமிக்கி ஐட்டம் நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் நான் ஐ பட்டன்ல கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அதையுமே செக் பண்ணி பார்த்துடலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்கிற ஐம்பொன் ஜிமிக்கி தான் பார்க்க போறோம். இது உங்களுக்கு அச்சசல் தங்க இயரிங்ஸ் எந்த மாதிரியான கலர்ல இருக்குமோ அதே கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. சூப்பரான நல்ல ஒரு டிசைன், நல்ல வெயிட்டாவுமே இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா த்ரீ நைன்டி ருபீஸ் வரும், முன்னூத்தி தொண்ணூறு ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். பேக் ஸ்க்ரூ டைப் தான். ஜிமிக்கி நீங்க தனியா கலட்டி யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இயரிங்ஸ் மட்டும் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இதுலயே நமக்கு ரெண்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒண்ணு வந்து கீழே ஜிமிக்கிக்கு கீழே ஹேங்கிங்ஸ் இருக்கிற மாதிரியும், ஒண்ணு ஹேங்கிங்ஸ் இல்லாதது. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹேங்கிங்ஸ் இருக்கிறது. ரெண்டுமே ஒரே பிரைஸ் தான் உங்களுக்கு வரும். எது வேணும்னாலும் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். ஜிமிக்கில ஹேங்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க அதை கேட்டு வாங்கிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இது வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடுங்க. அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான நல்ல ஒரு பெரிய சைஸ் உள்ள மல்டி கலர் ஜிமிக்கி தான் பார்க்க போறோம். இது உங்களுக்கு பேக் ஸ்க்ரூ டைப் தான் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஜிமிக்கி கலட்டி வச்சு யூஸ் பண்ணாலும் பண்ணிடலாம். கீழே இருக்கிற குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ்ல கூட ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான நல்ல ஒரு டிசைன், ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே தான் இருக்கு. இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் வரும், அறுநூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நல்லா வெயிட்டாவுமே இருக்கு ஜிமிக்கி. ஃபங்க்ஷன் வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். ட்ரெடிஷ்னல் வியரிங்க்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஜிமிக்கி. அடுத்தது நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான கியூட்டான ஒரு குட்டி இயரிங்ஸ் தான் பார்க்க போறோம். இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன்ல கொடுத்துருக்காங்க. Pink colour with white colour காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க.
கீழே குட்டி ஹேங்கிங்ஸுமே இருக்கு. சூப்பரா இருக்கு டிசைன் பாக்குறதுக்கு. இதுல கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்னு வந்து பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்திருப்பாங்க. ஒன்னு வந்து ஃபுல் ஒயிட் கலர்ல கொடுத்திருப்பாங்க. எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட price two ninety five rupees வரும். இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். சிம்பிளா வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான கிரேப் டிராப்ஸ் மாதிரியான ஒரு டிசைன் தான் பார்க்க போறோம். நல்ல சூப்பரான ஒரு டிசைன், நார்மல் சைஸ்ல இருக்கு. போன்ல கேமராவில உங்களுக்கு சின்ன சைஸா தான் தெரியுது, நல்லா நார்மல் சைஸ்ல இருக்கு. வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல தான் கொடுத்திருக்காங்க இதுவுமே. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா வரும். Two ninety five rupees. இது வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சோ கியூட், அச்சசல் தங்கம் மாதிரியே தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு ஃபினிஷிங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பெரியவங்க யூஸ் பண்ற மாதிரியான இயரிங்ஸ் தான் பார்க்க போறோம். இதுல ஜிமிக்கி எதுவுமே வராது, வெறுமனே இயரிங்ஸ் மட்டும் தான் இருக்கும். இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன்ல வந்துரும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா டூ செவன்டி ஃபைவ் ருபீஸ் வரும். இருநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். பார்த்துட்டு இருக்கிற இயரிங்ஸ் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த கிஃப்ட்டுக்கான வின்னர் யாருன்னு இப்ப பாத்துடலாம். டோட்டலா சிக்ஸ்டீன் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்ப ரேஃபிள் பண்ணி பாத்துடலாம். நிஷா சோபனா, நீங்க தான் போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லைக் நைன்டீன், எல்லா பொருளும் உங்ககிட்ட நல்லா இருக்கு, நான் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. Thank you ma'am, thank you for your valuable feedback. பொருள் வாங்கின எல்லாருமே மனசு வச்சு என்கிட்ட வாட்ஸ்அப்ல ரிப்ளை பண்ணீங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு, ரியல் கோல்டு மாதிரி இருக்குன்னுலாம் சொல்றீங்க. கமெண்ட்லயுமே நீங்க பண்ணா ரொம்பவே நல்லா இருக்கும். Thank you ma'am. நீங்க நீங்க பண்ண கமெண்ட் மூலமா எங்களுக்கு ரிப்ளை தெரிவிக்கலாம். அந்த சேம் டைமே வாட்ஸ்அப்ல எங்களை காண்டாக்ட் பண்ணணும். அப்பதான் உங்களை நாங்க அனலைஸ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.